அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது துறவறவியலில் முப்பத்தி நான்காவது அதிகாரம் நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குறள்களையும் திருவள்ளுவர் அவர்கள் மிக அழகாக செதுக்கியிருக்கிறார். அதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். ஒரு பொருள் தோற்றம் என்று இருந்தால் அது கட்டாயம் அழிந்தே தீரும் என்று குறிப்பிடுகிறார். இதில் சந்தேகமே கிடையாது. தோற்றம் இருந்தால் அழிவு உண்டு, இதுதான் விதி என்று குறிப்பிடுகிறார். நேற்று இருந்த மனிதன் இன்று இல்லை என்ற நிலையாமையை உணர்ந்தாலே போதும், இதுதான் மனித வாழ்க்கை என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று முப்பத்தி ஆறு. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ்வுலகு. நேற்று இருந்த ஒருவனை இன்று இல்லாமல் செய்துவிட்டேன் என்று உலகம் அகந்தையை பெருமையாக கொண்டதாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உன்னுடைய வாழ்க்கை என்பது வாளின் நுனியில் இருப்பதை போன்று என்று குறிப்பிட்டிருந்தார். நேற்று இருந்தவர் இன்று இல்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வளவுதான் வாழ்க்கை. மரணம் என்பது நம்மை துரத்தி கொண்டே இருக்குமாம் ஒவ்வொரு வினாடியும். சிறு வயதினர் கூட இறந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம் காதுகளால் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்திற்கு ஏற்ற குறள்கள் தான் இவையெல்லாம். ஒரு கணப்பொழுது கூட உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் இல்லை என்று நமக்கு நிலையாமையை உணர்த்த பார்க்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று முப்பத்தி ஏழு. ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு பொழுதும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து அறியாதவர்கள் ஆசைக்கோர் அளவின்றி மனக்கோட்டைகள் கட்டுவார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். துறவிகளுக்கு கட்டாயம் இந்த அதிகாரம் நிலையாமை, இல்லறத்தானுக்கு கட்டாயம் கிடையாது. அதாவது இல்லறத்தான் நிலையாமையை உணர்ந்து வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இரண்டு பற்றுகள் உண்டு, பொருள் பற்று, யாக்கை பற்று. பொருள் நிலைக்கும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், யாக்கை நிலைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நிலையாதவற்றை நாம் நிலைக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உயிருக்கும் உடம்பிற்குமான தொடர்பை இந்த குறளில் விரிவாக சொல்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று முப்பத்தி எட்டு. குடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. உயிருக்கும் உடம்பிற்கும் உள்ள தொடர்பு முட்டையிலிருந்து பறவை பறந்து விடுவதை போன்றதாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் ஓமைகள் கூறப்போகிறார். பிறப்பு என்பதும் இறப்பு என்பதும் நாடகம் போன்று என்று குறிப்பிடுகிறார். நாடக நடிகர்கள் நடிப்பதற்கு முன்னதாக எப்படி ஒத்திகை பார்ப்பார்களோ அதுபோன்று கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மிடம் ஒத்திகை பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. நிலையில்லாத வாழ்க்கையில் உறங்கி விழிப்பது பிறப்பு, உறங்கி விழிக்க முடியாத தன்மை இறப்பு என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம்.
உயிருக்கு சொந்த வீடு இல்லையா என்ற கேள்வியின் மூலம், ஒட்டு வீட்டில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா என்ற கேள்வியின் மூலம் உடம்பின் நிலையாமையை கூறப்போகிறார். நம்முடைய உடம்பை கடவுள் நீர், நெருப்பு, காற்று மூன்றையும் வைத்து படைத்திருக்கிறார். இதை வாயு, பித்தம், சிலேப்பம் என்று கூறுவார்கள். இந்த மூன்றும் சமநிலையில் இருந்தால் நம் உடம்பு சரியாக இருக்கும். சமநிலையில் இல்லாத பட்சத்தில் குளறுபடியானால் நம்முடைய உடம்பிலிருந்து உயிர் சென்றுவிடும். இதை நம் கண்கூடாக இன்றைய காலகட்டத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்றி நாற்பது. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிருக்கு. உடம்பிலிருந்து உயிர் பிரிந்துவிட்டால் செல்வதற்கு வேறு புகலிடம் கிடையாது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.